வணக்கம். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களினுடைய 101வது பிறந்த நாள். கருணாநிதி அவர்கள் குறித்து அவர் மறைந்தும் நாம் பேச வேண்டியிருக்கிறது. காரணம், இந்த சமூகத்திலே நல்லவர்களும் மறைந்த பிறகு பல நூறு ஆண்டுகள் பேசப்படுகிறார்கள். நன்மைக்கு எதிராக செயல்பட்டவர்களும் சில நாட்கள் பேசப்படுகிறார்கள். என்ன வகையாக மக்கள் மனதிலே ஒருவர் நிற்கிறார் என்பதை பொறுத்துத்தான் அவர்களுடைய வாழ்க்கை பயனுள்ளதா இல்லையா என்பது தெரியும். இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் மறைந்து இன்றைக்கு சில ஆண்டுகள் ஓடி போய்விட்டன. இன்றைக்கு கூட அவருடைய பிறந்தநாள் அன்றைக்கு happy birthday father of corruption என்று சொல்லி எக்ஸ் வலைதளத்தில் மற்ற சமூக வலைதளங்களிலும் இன்றைக்கும் ட்ரெண்ட் பண்றாங்க. பல பேர் தொடர்ச்சியாக பல பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள், அவர் பற்றிய செய்திகளை எடுத்து போடுகிறார்கள். எவ்வளவு ஒரு மோசமான தீங்கை தமிழ் சமூகத்திற்கு அவர் விளைத்தார் என்பது குறித்து இன்றைக்கும் பல பேர் பேசுகிறார்கள். பிறந்த நாளிலாவது ஒரு நல்ல செய்தியை சொல்லக்கூடாதா என்றால், பிறந்த நாளில் கூட சொல்லுவதற்கு நல்ல செய்தி ஒன்று இல்லாத அளவிற்கு ஒரு தலைவர் இங்கே வாழ்ந்து மறைந்திருக்கிறார் என்பதுதான் நாம் பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்தியாவினுடைய பிரதம அமைச்சர், அநேகமாக இன்றைக்கு அவர் பிரதம அமைச்சர், நாளை முடிவுகள் வெளிவர இருக்கிற காரணத்தால் அது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர் கூட இன்றைக்கு கருணாநிதி அவர்களை குறித்து பாராட்டி எல்லாம் சொல்லியிருக்கிறார். கருணாநிதி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பாடுபட்டவர் என்றெல்லாம் கூட அவர் பேசியிருக்கிறார். அது ஒரு அரசியல் ரீதியாக நாகரிகமான ஒரு பதிவாக கூட இருக்கலாம். ஆனாலும் கூட சாதாரண மக்கள், இன்றைக்கு வளர்ந்து வருகிற இளைஞர்கள் கருணாநிதி அவர்கள் தமிழ் சமூகத்துக்கு செய்த தீமைகளை மறந்துவிடவில்லை. அரசியல் ரீதியாக கருணாநிதி அவர்கள் எவ்வளவு பெரிய தீமைகளை தமிழ் சமூகத்திற்கு செய்தார் என்பது எல்லாருக்கும் தெரியும். அவர் தொடக்க காலத்திலே சாராய கடைகளை திறந்து விட்டதிலே தொடங்கி, மலிவு விலை சாராயத்தை அறிமுகப்படுத்தியதிலே தொடங்கி அவருடைய ஆட்டம் என்பது தொடர்ந்து தமிழ்நாட்டிலே பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியது. நீங்க அதிலும் சரியா எடுத்து பார்த்தீங்கன்னா, மாணவன் உதயகுமார் அவர்களினுடைய அந்த கொலை, அதற்கு பிறகு பல சம்பவங்கள், தமிழ் மண்ணிலே 2009 தமிழீழத்திலே நடத்தப்பட்ட இனப்படுகொலை, அதற்கு மரியாதைக்குரிய கருணாநிதி அவர்கள் போட்ட நாடகங்கள், காலையிலே சாப்பிட்டு விட்டு வந்து மதிய சாப்பாட்டிற்கிடையிலே அவர் இருந்த உண்ணாவிரதம், இவையெல்லாம் தமிழர்கள் உயிரோடு இருக்கிற வரை, தமிழர் என்கிற ஒரு இனம் இருக்கிற வரை மறந்துவிட முடியாத அளவிற்கான துரோகங்கள். எந்த ஒரு கொள்கையிலுமே நிலையாக நின்ற மனிதர் இல்லை. பாரதிய ஜனதாவை பண்டாரங்களின் கட்சி என்று பேசினார். அவர்களை சொல்லாத கொச்சையான வார்த்தைகளே இல்லை என்கிற அளவுக்கு விமர்சித்தார். பிறகு அவர்களோடு கூட்டணி தேவைப்பட்ட போது பாரதிய ஜனதாவோடு கூட்டணி சேர்ந்து கொண்டு இன்றைக்கு திமுக காரர்கள் சொல்லுகிறார்களே, குஜராத்திலே மிகப்பெரிய இனப்படுகொலை ஒன்றையே நடத்தியவர் மோடி என்று, அந்த இனப்படுகொலையை ஆதரித்து பேசுகிற இடத்திலே அன்றைக்கு கருணாநிதி இருந்தார்.
அது குஜராத்தினுடைய உள் மாநில சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்று பேசியவர் தான் கருணாநிதி. RSS என்கிற இயக்கம் இந்தியாவையே கபலீகரம் செய்கிறது என்று சொல்லி இன்றைக்கு திமுக காரர்கள் பேசுகிறார்களே, அந்த இயக்கம் திமுக போன்ற ஒரு சமூக நல இயக்கம்தான் என்று தன்னுடைய பத்திரிகையிலேயே எழுதியவர் கருணாநிதி. இவற்றையெல்லாம் தாண்டி இது ஒரு பக்கம், இன்றைக்கு இருக்கிற கவிஞர்கள் சில பேர் தமிழருடைய பண்பாட்டிற்கு இலக்கணம் வகுத்தவர் என்பதைப் போல, தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டு வளர்ச்சிக்கு ஒரு காரணமாக இருந்தவர் என்பதைப் போல அவருக்கு வாழ்த்து சொல்லி கவிதையெல்லாம் எழுதியிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து சிரிப்பதா அழுவதா என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் உண்மையில் தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டு வளர்ச்சிக்கு பயன்பட்டவரா கருணாநிதி? kannadasan சொல்லுகிறார், அன்றைக்கு இருந்த அந்த திராவிட இயக்கத்தினுடைய தொடக்க கால தலைவர்கள் அவர்கள் ஒரு வகையான கட்டுரைகளை எழுதுவார்கள். அண்ணாவிடமிருந்து ஒரு பாணியை அவர்கள் பெற்றார்கள் என்று சொல்லுகிறார். அந்த பாணியில் அவர்கள் கட்டுரை எழுதுறாங்கன்னா எப்படின்னா, ஒரு கதையில தொடங்குவாங்க, அப்படியே கட்டுரையாக விரிப்பார்கள். ஆனால் பெரும்பாலும் அவர்களுடைய கட்டுரையை நான் வாசிப்பதில்லை. காரணம், அந்த தொனி எனக்கும் ஒட்டிக்கொள்ளும், அது ஒன்றும் அவ்வளவு எல்லாரும் விரும்புகிற தொனியாகவும் இல்லை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு வருகிற kannadasan கருணாநிதி அவர்களினுடைய ஒரு கதையை குறித்து சொல்லுகிறார். கருணாநிதி அவர்கள் எழுதிய கதைகள் அன்றைக்கு ஏதோ ஒரு புத்தகத்திலே வெளிவருகிறது. அந்த புத்தகத்தை எடுத்து இதையெல்லாம் படி என்று சொல்லி அவர் கொடுத்ததாக சொல்லிவிட்டு kannadasan அவர்கள் எழுதுகிறார், கவி அரசர் அவர் எழுதுகிறார், வாழ முடியாதவர்கள் என்கிற தலைப்பிடப்பட்ட அந்த கதை அது ஒரு பெரிய பண்பாட்டை வளர்த்த கதை என்று kannadasan அவர்கள் சொல்லுகிறார். அந்த கதையினுடைய சாரம் என்ன தெரியுமா? அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்லவே முடியாது. அது அவ்வளவு இன்னைக்கு எவ்வளவு வருஷம், 60-70 ஆண்டுகள் கழித்த பிறகும் கூட ஒரு பொதுத்தளத்திலே பேசுவதற்கு நாம் கூசுகிற செய்தி. அதாவது வறுமை குறித்து கதை எழுத வேண்டும். எத்தனையோ பேர் வறுமை குறித்து கதையாக கட்டுரையாக பல கலை வடிவங்களிலே வறுமையினுடைய கொடுமைகளை பேசியிருக்கிறார்கள். அதெல்லாம் வரலாறு முழுவதும் நடந்திருக்கிறது, நாமே பார்த்திருக்கிறோம். எத்தனையோ உலக இலக்கியங்கள் கூட வறுமையை பேசியிருக்கின்றன. கருணாநிதி வறுமையை எப்படி பார்த்தார் தெரியுமா? ஒரு காவல் அதிகாரியாக இருக்கிறவர் வறுமையினுடைய கொடுமையிலே வாடுகிறார். அவர் குடும்பம், அவருடைய மனைவி இறந்து விடுகிறாள். இறந்து விடுகிற மனைவி ஒரு மகளை விட்டுவிட்டு இறந்து விடுகிறாள். அந்த மகள் திருமண வயதை அடைகிறாள். அவளுக்கு திருமணம் செய்ய முடியவில்லை. மீண்டும் மீண்டும் முயற்சிக்கிறார்கள், ஆனால் திருமணம் செய்ய முடியவில்லை வறுமையின் காரணமாக. திருமணமாகாமல் இருக்கிற மகளும் மனைவியை பிரிந்துவிட்ட தகப்பனும் உறவு கொண்டு வாழ்வதைப் போல ஒரு கதையை எழுதி வறுமையின் கொடுமையை எப்படி விளக்கியிருக்கிறார் கருணாநிதி என்பதை kannadasan சொல்லுகிறார். இந்த பண்பாட்டு சிகரத்திற்குத்தான் இன்றைக்கும் இந்த தமிழ்நாட்டின் பண்பாட்டு வளர்ச்சிக்கு பயன்பட்டவர் என்று சொல்லி இங்கே பல பேர் கதை உரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை எழுதிய இந்த பண்பாட்டு பேரிலக்கியத்தை படைத்து கொடுத்த பேனாவிற்குத்தான் வள்ளுவனை காட்டிலும் ஓரடி உயரமாக சிலை வைக்க வேண்டும் என்று இங்கே சில தற்குறிகள் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இதை தமிழ் சமூகம் அனுமதிக்குமா?
கருணாநிதி அவர்களினுடைய பிறந்த நாளிலே இதை பேச வேண்டுமா? பேசித்தான் ஆக வேண்டும். ஒரு பொய்யை எவ்வளவு முறை சொன்னாலும் அந்த பொய்யை உண்மையாக்கிவிட முடியாது. ஆனால் உண்மையாக்கிவிட முடியும் என்று நம்பி நீங்கள் இதை செய்கிறீர்கள். கருணாநிதி அவர்கள் வாழ்ந்த காலம் முழுக்க தமிழர்களினுடைய பண்பாட்டிற்கு எதிரியாக வாழ்ந்தார். தமிழர்களினுடைய ஆன்மாவாக இருந்த அறம் சார்ந்த அரசியலை அழித்தொழிப்பதிலே முன்னணியிலே நின்றவர் கருணாநிதி. தமிழ்நாட்டிற்குள் இன்றைக்கும் ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் என்று சொல்லுவது சரியானது. ஊழலினுடைய ஊற்றுக்கண்ணாகத்தான் அவர் இருந்திருக்கிறார். அவருடைய தொடக்க காலம் தொட்டே, அவர் பின்னாடி எது வந்தார் முடிச்சாருங்கிறதல்ல, தொடக்க காலம் தொட்டே அவருடைய வாழ்க்கை அப்படியானதாகத்தான் இருந்திருக்கிறது. எனவே கருணாநிதி அவர்கள் இந்த தமிழ் சமூகத்தினுடைய மேன்மைக்கு செய்தது என்றால் இவர்கள் சும்மா கதை வேணால் சொல்லிட்டே இருக்கலாமே ஒழிய, அவருடைய வாழ்க்கையில் அவர் அரசியல் தலைவராக இருந்து இந்த மண்ணினுடைய மேன்மையை உருவாக்கி எந்த விதமான மேன்மைக்கும் அவர் வித்திடவில்லை. மாறாக இந்த மண்ணினுடைய பண்பாட்டிற்கு எதிராக போனார். அறம் சார்ந்த அரசியலை இல்லாது ஒழித்தார். அநாகரிகமான விமர்சனங்கள், அநாகரிகமாக தலைவர்களை கேலி பேசுவதும், மாபெரும் தலைவர்களாக மக்களுக்காகவே தங்கள் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்ட தலைவர்களை எல்லாம் அசிங்கப்படுத்துவதும் அருவருக்கத்தக்க வகையிலே விமர்சிப்பதுமாக முதல் முதலில் அதை தொடங்கி வைத்தவரே அவர்தான். நீங்கள் பெருந்தலைவர் kamarajar இடம் அந்த குணம் இல்லை. அவர் தேசிய இயக்கத்திலே இருந்திருக்கலாம். அவர் இங்கே தமிழ் தேசியம் என்று பேசிக்கொண்டு வந்தவர்களை எதிர்த்தவராக கூட இருந்திருக்கலாம். அவர் கம்யூனிஸ்டுகளை எதிர்த்து களம் கண்டு சண்டை போட்டவராக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த மாபெரும் தலைவனிடம் இந்த மாதிரியான தனிப்பட்ட முறையிலே அநாகரிகமாக ஒருவரை விமர்சிக்கிற அரசியல் என்பது இல்லை. காரணம், அவர் இந்த தமிழ் மண்ணினுடைய தலைவராக உயர்ந்தவர், இங்கே இருந்து வந்தவர். தமிழர்களினுடைய அந்த பூர்வ அறம் அவரிடம் இருந்தது, ஜீவா அவர்களிடம் இல்லை. இந்த மாதிரியான அநாகரிகமாக ஒருவனை விமர்சிப்பதும் ஒரு தலைவரை அசிங்கப்படுத்துவதும் அறம் சார்ந்த அரசியலுக்கு முரணாக பயணிப்பதும் ஜீவாவிடம் இல்லை. ஜீவா என்கிற அந்த மாபெரும் தலைவன் கம்யூனிஸ்ட் இயக்கத்திலே இருந்தவர், தேசிய இயக்கத்திலே நின்றவர், சர்வதேசிய தொழிலாளி வர்க்கம் குறித்து மாபெரும் கனவுகளை விதைத்து விட்டு போன மகா பெரும் மனிதன். தான் வாழ்ந்து சாகிற கடைசி நாள் வரை குடியிருப்பதற்கு வீடு கூட இல்லாமல் சுடுகாட்டிலே ஒரு கூரை அமைத்து, அந்த கூரை கூட தன்னிடம் இருந்த புத்தகங்கள் நனைந்து விடக்கூடாது மழை வந்தால் என்பதற்காக ஒரு கூரை அமைத்து சுடுகாட்டிலே வாழ்ந்து செத்துப்போன மனிதன் ஜீவானந்தம். அவர்களெல்லாம் அரசியல் செய்து கொண்டிருந்த காலத்திலே தான் கருணாநிதி என்கிற ஒருவர் அரசியல் செய்ய வந்தார். தமிழர்களினுடைய அரசியல் பண்பாட்டையே அழித்தொழித்த அற்பத்தனமான அரசியலை தமிழ்நாட்டிலே விதைத்தவர் கருணாநிதி. நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் குறித்து நாம் பேசினோம் என்றால் கடைசியிலே அவருடைய வாழ்வு சில பேருக்கு அடையாளம் தெரியாமலே இருந்தது. நிறைய பேர் போற போக்கிலேயே அடையாளம் கண்டுபிடித்து விட்டார்கள். ஆனால் சில பேருக்கு அவருடைய வாழ்வு அடையாளம் தெரியாமலே இருந்தது. இவர் அடையாளம் தெரியாமலேயே மரணித்து போய்விடக் கூடாது என்பதற்காகத்தான் அந்த இனப்படுகொலை நடந்தபோது இவர் இந்த மண்ணினுடைய முதலமைச்சராக இருந்தார். காலம் சரியாக இவரை காட்டிக் கொடுப்பதற்காகவே அதை பயன்படுத்தியது. அந்த இனப்படுகொலைக்கு உறுதுணையாக நின்றவர் பல நாடகங்களை அரங்கேற்றி அன்றைக்கு அந்த இனப்படுகொலைக்கு எதிராக போராடி இளைஞர்களை தன்னுடைய அதிகாரத்தை வைத்து அடக்கி ஒடுக்கி அந்த இனப்படுகொலைக்கு துணை போனவராக கருணாநிதி அவர்கள் தன்னுடைய கடைசி காலத்திலேயும் கூட இருந்தார். நீங்கள் kannadasan ஒரு மாபெரும் கவியரசன். நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், kannadasanஐ போல இரண்டு வாழ்க்கை வாழ்ந்தவர் கருணாநிதி. kannadasan 53 வயதிலே மரணித்து போய்விட்டார்.
கருணாநிதி அவர்கள் கிட்டத்தட்ட 100 வயது வரைக்கும் வந்தார் என்றால் இரண்டு வாழ்க்கை, kannadasanஐ போல இரண்டு வாழ்க்கை. ஆனால் தமிழ் சமூகம் இன்னும் 1000 ஆண்டுகள் கழித்து பார்த்தாலும் கவியரசர் kannadasanஐ நினைவிலே வைத்திருக்கும் அவர் படைத்த படைப்புகளுக்காக. கருணாநிதியை இவர்கள் என்னதான் செய்தாலும், இவர்கள் காசு கொடுத்து கூலிக்கு ஆள் பிடித்து கவிஞர்கள் என்று சில பேரை வைத்து கவிதைகளை எழுதி குவித்துக் கொண்டாலும், இவர்கள் கழிப்பறை, இவர்கள் அரசு கட்டுகிற கழிப்பறைக்கு கூட கருணாநிதி அவர்களினுடைய பெயரைத்தான் வைப்போம் என்று சொல்லி இவர்கள் வைத்துக் கொண்டே திரிந்தாலும், எந்த இடங்களிலெல்லாம் கருணாநிதியை கொண்டாட முடியுமோ அத்தனை இடங்களிலும் கொண்டாடுவதற்கு இவர்கள் முயற்சித்தாலும் காலம் ஒரு நாளும் அனுமதிக்காது. கருணாநிதி அவர்கள் கட்டாயமாக காலத்தால் நினைவு கூறப்பட மாட்டார். ஒருவேளை அவர் நினைவு கூறப்படுவார் என்று சொன்னால் அவர் தமிழர் நாட்டில் தமிழர்களுக்கு எதிரான செய்த வேலைகளுக்காக மட்டும்தான் நினைவு கூறப்படுவார். அப்பேற்பட்ட மனிதருக்கு இன்றைக்கு பிறந்த நாள். ஒரே ஒரு கவிதையை மட்டும் நான் உங்களுக்கு சமர்ப்பிக்க விரும்புகிறேன். அந்த கவிதை நானெல்லாம் எழுதினதில்லை, கவியரசர் எழுதிய கவிதை. ஒரு முறை கவியரசர் kannadasan அவர்களை பார்த்து, நீ எல்லாம் ஒரு கவிஞனா, நீ எழுதுவது ஒரு கவிதையா என்று கருணாநிதி அவர்கள் கேட்டுவிட, கருணாநிதி அவர்களுக்கு பதில் சொல்லியே ஒரு கவிதையை தீட்டினார் கவியரசர் kannadasan. அந்த கவிதையை நிறைய பேர் கேட்டிருப்பீர்கள், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அந்த கவிதைக்குள்ளே இருக்கிற உள்ளடக்கத்தை புரிந்து கொண்டாலே நாம் கருணாநிதியை புரிந்து கொள்ளலாம். ஒரு கணக்கு போடுறோம்னு வைங்களேன், நம்ம படிக்கிற இளைஞர்களுக்கு தெரியும், ஒரு டெரிவேஷன் போடுவோம். ஒரு கணக்கு போடுறோம்னா அந்த கணக்கு சரியா தொடங்கி சரியா போட்டே வந்தீங்கன்னா இடையில எங்காச்சும் பிழையாச்சுன்னு சொன்னாலும் கூட அந்த கணக்கு பிழையா முடியறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த பிழைகள் திருத்திக் கொள்ளலாம். தொடக்கத்திலேயே பிழையா இருந்துச்சுன்னு வைங்களேன், நீங்க அதுக்கப்புறம் எவ்வளவு தூரம் எழுதிட்டு வந்தீங்கன்னாலும் சரியான விடை வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடக்கத்திலேயே பிழையாய் போன ஒன்று சரியான முடிவுக்கு ஒரு நாளும் வராது. அதுபோல கருணாநிதி அவர்கள் தொடக்கத்திலேயே பிழையானவர் என்பதற்கு kannadasan எழுதி படைத்திருக்கிற அந்த கவிதையே சான்று. எப்பேற்பட்ட வாழ்க்கையை அவர் தொடக்க கால அரசியலிலேயே வாழ்ந்தார் என்பதற்கு அந்த கவிதை சான்று. எனவே அந்த கவிதையை நான் உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறேன். நானோர் கவிஞன் அல்லன், இதுதான் தலைப்பு. நானோர் கவிஞன் அல்லன், என் பாட்டும் கவிதை அல்ல. யாரு? kannadasan சொல்றாரு. நானோர் கவிஞன் அல்லன், என் பாட்டும் கவிதை அல்ல. மானாபி மானம் விட்டு வளர் மதியை குறுக விட்டு நாடகங்களிட்டு நாப்பிழக்க முழக்கமிட்டு ஊனாட உயிர்தரிக்கும் ஊன் பொதியே கவிஞனெனில் நானோர் கவிஞன் அல்லன், என் பாட்டும் கவிதையல்ல. அஞ்சாத சிங்கமென்றும் அன்றெடுத்த தங்கமென்றும் பிஞ்சான நெஞ்சினர் முன் பேதையர் முன் ஏழையர் முன் நெஞ்சார பொய்யுரைத்து தன் சாதி தன் குடும்பம் தாம் வாழ தனியிடத்து பஞ்சாங்கம் பார்த்திருக்கும் பண்புடையான் கவிஞனெனில் நானோர் கவிஞன் அல்ல, என் பாட்டும் கவிதையல்ல. பகுத்தறிவை ஊர்க்குறைத்து, பகுத்தறிவை ஊர்க்குறைத்து பணத்தறிவை தமக்கு வைத்து தொகுத்துரைத்த பொய்களுக்கும் சோடனைகள் செய்து வைத்து நகத்து நுனி உண்மையின்றி, நகத்து நுனி உண்மையின்றி நாள் முழுதும் வேடமிட்டு மடத்திலுள்ள சாமிகள் போல் மாமாய கதையுரைத்து வகுத்துணரும் வழியறியா மானிடர்க்கு தலைவன் என்று பிழைத்திருக்கும் ஆண்மையிலா பேதையரே கவிஞரெனில், பிழைத்திருக்கும் ஆண்மையிலா பேதையரே கவிஞரெனில் நானும் கவிஞன் அல்ல, என் பாட்டும் கவிதையல்ல. எலும்பு நரம்பெனவும் ஏரெனவும் வீரெனவும் இதுவே படையெனவும் இப்படையா தோற்குமென்றும். எப்படி? எலும்பு நரம்பெனவும் ஏரெனவும் வீரெனவும் இதுவே படையெனவும் இப்படையா தோற்குமென்றும் களம் புகுமோர் காளை என்றும் கட்டவிழ்த்தே ஓடுமென்றும், களம் புகும் ஓர் காளை என்றும் கட்டவிழ்த்தே ஓடுமென்றும் தலையறுக்கும் வீரமென்றும் தாயகத்து செல்வமென்றும் கலைமணிகள் கண்மணிகள் கற்பனையில் வல்லவர்கள் லட்சியத்து பைங்கிளிகள் ஈடறியா புரட்சியர்கள் எம்மவரே என்றுரைத்து இறங்கியதும் மறந்துவிடும் பொம்மைகள் முன் மண்டியிட்டு புகழ்பாடி வாழ்பவனே செம்மாந்த வீரன் என்றால், இப்படி எல்லாம் அப்படி இப்படி மக்களுக்காக உழைக்கிறது, அது இது, களம் புகும் ஒரு காளை கட்டவிழ்த்து ஓடும் தலையறுக்கும் வீரம் என்று இப்படியெல்லாம் கதை பேசிட்டு இறங்கியதும் மறந்துவிடும். மேடையிலிருந்து இறங்கணும்னு அதை பத்தி எந்த கவலையும் இல்லை. இறங்கியதும் மறந்துவிடும் பொம்மைகள் முன் மண்டியிட்டு புகழ்பாடி வாழ்பவனே செம்மாந்த வீரன் என்றால், திறம்பாடும் கவிஞன் என்றால் நானோர் கவிஞன் அல்லன், என் பாட்டும் கவிதை அல்ல. இவ்வளவுதான் கருணாநிதி அவர்களை பற்றியான மதிப்பீடு, kannadasan அவர்களினுடைய மதிப்பீடு. அந்த மதிப்பீடு இன்றைக்கும் சரியாக இருக்கிறது என்பதன் கருத்து. ஒரே ஒரு கவலை எனக்கு இந்த பாட்டை படிக்கிற போதெல்லாம், kannadasan அவர்களினுடைய இந்த பாடலை படிக்கிற போதெல்லாம் எனக்கு வருகிற ஒரே கவலை, நானோர் கவிஞன் அல்லன் என்று அந்த கவியரசன் சொல்லலாமா? நீயோர் கவிஞன் அல்ல, நீயோர் கலைஞன் அல்ல என்றல்லவா தூக்கி எறிந்திருக்க வேண்டும். ஆனாலும் தமிழனாக பிறந்த அந்த கவிஞனுக்கு அப்படி சொல்வதற்கு மனம் வரவில்லை போலும். அதனால போப்பா, நீயே கவிஞனாக இருந்துட்டு போப்பா, நான் கவிஞன் அல்ல என்று பேசியிருக்கிறான். அதே துணியிலே நானும் சொல்வதாக இருந்தால் நான் சொல்லுவேன், இவர்தான் தமிழினத்தின் தலைவர் என்றால் நானும் தமிழன் அல்ல, நான் பேசுகின்ற மொழியும் தமிழே அல்ல. பிறந்த நாள் எங்களுக்கு நல்ல நாள் அல்ல, தமிழ் இனத்திற்கு நல்ல நாள் அல்ல. எனவே வாழ்த்த எங்களுக்கு வயதும் இல்லை, மனமும் இல்லை. வணக்கம்.